எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த போலீஸ் கான்ஸ்டபிளுக்கான Notification வந்தாச்சு. அப்ளை பண்ணாதவங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. எக்ஸாம் டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்மளுக்கு எக்ஸாம் டேட்டு. எப்போ நீங்கள் அப்ளை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி எட்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது இந்த மந்த்லேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். என்னைக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த்து இருபத்தொன்னாம் தேதி நமக்கு லாஸ்ட் டேட்டு. ஸோ ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணாதுங்க, முன்னாடியே எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. மொத்தம் மூணாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தஞ்சு வேகன்சிஸ் வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டபிளுக்கு ரெண்டாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணு வேகன்சியும், சிறை காவலருக்கு நூற்றி எண்பது வேகன்சியும், தீயணைப்புத்துறையில் அறுநூத்தி முப்பத்தொரு வேகன்சியும், இது இல்லாமல் ஷார்ட் ஃபால் வேகன்சின்னு சொல்லிட்டு இருபத்தொன்னு, மொத்தம் மூணாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தஞ்சு வேகன்சி. இந்த வருஷம் காவல்துறையில் நம்ம எல்லாம் வேலைக்கு போக போகிறோம். ஸோ அந்த நினச்சி எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுங்க, எக்ஸாமுக்கு நல்லாவும் ப்ரிப்பேர் பண்ணுங்க. எக்ஸாம் பேட்டர்ன் ஆஸ் யூஷுவல் தான். உங்களுக்கு தமிழ் எண்பது மார்க்குக்கும் ஜிஎஸ் எழுபது மார்க்குக்கும் நடக்கும். மொத்தம் நூற்றி ஐம்பது மார்க்கு. இதில் ஏதாச்சும் டவுட்னா மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்க, உங்கள் கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். இதோட Notification நான் நம்ம சேனலோட லிங்க்ல தரேன், நீங்கள் போயிட்டு Notification டவுன்லோட் பண்ணி படிக்கவும் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. Thank you friends.